KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 25/11/2024ங்க. 25/11/2024ங்க தேதி விற்பனை பதிவுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் 3 கன்றுகள் வந்திருக்குது. ஒவ்வொன்றா வண்டியிலேருந்து இறக்கி நம்ம தெளிவாக விலை நிலவரத்தையும் சொல்கிறோம். கண்ணில் தெளிவாக கிட்டே நடத்தி ஓட்டி காமிக்கிறோமுங்க. தெளிவாக நீவி காமிக்கிறோம். ஒவ்வொரு சுழிகளும் தெளிவாக இருக்குது அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் நம்ம தெளிவாக சொல்கிறோமுங்க. விலை நிலவரத்தையும் கண்டிப்பாக நம்ம எல்லா பதிவுலையுமே சொல்லிகிட்டு இருக்கிறோமுங்க. வீடியோ பதிவில் இன்றைக்கி முதல்ல வந்திருக்கிறதுங்க நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்று, அழகு லட்சணத்தில் நல்லா லட்சுமி சுழியோடு வேணும்னு கேட்குறவங்களுக்கு ஒரு கன்று கிடாரி கன்று ரொம்ப நாளுக்கு அப்புறம் கொண்டு வந்திருக்கிறோமுங்க. சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு இருக்கும். நல்லா குண்டு கோழி முட்டாட்டம் வேணும், நல்லா லட்சுமி சுழியோடு வேணும், இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்க கண்ணை எடுக்கிறவங்க எடுக்கலாமுங்க. மடிகாம்பு சுத்தம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மடிகாம்பு அள்ளி பிடிச்சோம்னா ஒரு கை பிடிக்காதுங்க. அந்தளவுக்கு நல்ல தோகமுடியோட மடிகாம்பு சுத்தத்தோடு எல்லா சுழியிலும் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. ஒரு 7 மாதமான மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல குணவனமுங்க. நல்ல நந்தி சிலையாட்டம் இருக்கும். முகத்தில் நல்லா வெளிச்சமான முகம், இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். வாழ தெளிவாக இருக்குங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயிர் கொம்பில் வரும். அந்த கண்ணாமொழியில் நல்ல ஒரு வெளிச்சமான முகத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கண்ணுக்கு அதிக அளவில் வந்து கேட்குறீங்க. தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்கிறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியாதுங்க. ஏன்னா ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேட்பாங்க. நீங்கள் வீடியோ பதிவில் பார்த்துட்டு இந்த கண்ணை எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் தெளிவாக அனுப்பிச்சி கொடுக்குறோமுங்க. கண்ணுக்கு வயது 7 மாதம்ங்க. நல்லா முகத்தில் நல்லா வெளிச்சமான ஒரு அம்சமான முகம்னு சொல்லலாம். கண்ணாமொழி நல்லா பெருவட்டான கண்ணாமொழியில் இருக்குது. கண்ணு நல்லா பெருவட்டு மாடாக வந்து சேரும். மடிகாம்பு வந்து பார்த்தீங்க இப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மடி சுருக்கம் அவ்வளோ மடி சுருக்கம் இருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த மயில கன்று, கிடாரி கன்று. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க நேரில் வந்து பார்த்தாலும் சரிங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25 கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து எப்பவும் போல் நேரில் வர முடியாமல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் தெளிவாக பாதுகாப்பான வாகன வசதியில் கொண்டாந்து கொடுத்துட்றோமுங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது இந்த கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்ததையுமே கொடுத்துட்டோம். எல்லா மாடுகள் கன்றுகளுக்குமே பூச்சி மாத்திரைங்கிறது நம்ம கண்டிப்பாக கொடுத்துட்றோமுங்க. இந்த 7 மாதமான சுழி சுத்தமான மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று, லட்சுமி சுழியோடு வேணும்னு கேட்குறவங்களுக்கு நல்ல கண்ணாக வந்திருக்கு. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. கன்று நல்ல கண்ணாக இருந்தால் நம்மளும் விலையை பார்க்குறதில்ல. இந்த மாதிரி கன்றுகளுக்கு டிமாண்டு கண்டிப்பாக அதிகமாக இருக்குங்க. நல்ல கன்றுகள் வளர்த்துறவங்க, நல்ல பால் வர்க்கமான மாடு, காங்கேயம் மாட்டில் இன்றைக்கி கன்றுகள் வேணும்னு நினைக்கிறவங்க அதிக அளவில் இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்றுகளுக்கு டிமாண்ட் இருக்குது. நம்மளும் கொண்டு வந்து வாங்கிட்டு வந்து லாபம் வந்து வச்சு தான் நம்ம கொடுக்குறோமுங்க. கொண்டு வந்து கொடுக்கும்போது செலக்டடாக நல்ல கண்ணாக கொண்டு வந்து கொடுத்துட்டோம்னா பிற்காலத்தில் நாளைக்கு நல்ல மாடாக வளர்த்தி கொடுத்தாங்கன்னா நம்மளே வாங்குறதுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தெளிவான கண்ணாக வாங்கிட்டு வந்திருக்கிறோம். விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது.
வேணுங்கிறவங்க பேசி தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் நம்ம பெருசாக சொல்ல வேண்டியது இல்லைங்க. ஆனால் அந்தளவுக்கு லட்சணம் இருக்குது, கொம்பு தலை இருக்குது, நல்ல துடிதுடிப்பு இருக்குது, நல்ல பொறுமையான குணம் இருக்குதுங்க. மடிக்காமல் வேணாலும் லீவுனா சித்தே பழகிட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட அவ்வளோ ஒரு அன்பை பழகக்கூடிய அளவுக்கு நல்ல குணவனத்துலேயும் நல்ல முறையாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் 4 லிட்டர் கறவை அப்படிங்கிறதெல்லாம் அசால்ட்டாக கறந்த மாடுங்க. 3 3ல தாராளமாக கறந்துட்டு தான் வந்து கண்ணை வளர்த்திருக்கிறாங்க. கண்ணு நல்லா உங்களுக்கு நல்ல வாட்ட சாட்டமாகவும் இருக்குங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க ஒரு ஜோடி சந்தன பிள்ளை மற்றும் மயிலை காளை கன்றுகளுங்க. இதுவும் நல்லா அதே மாதிரி தாடகோடி இல்லாமல் பின்மாடு ஏத்தத்தில் நல்ல தொடப்பகுதி நல்ல அகலத்தில் நல்ல ரெட்டநாடி உடம்புல நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் கைகால் ஊக்கத்தோடைங்க. மற்றபடி எல்லா சுழிகளும் தெளிவாக நல்ல அமைப்போடு இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. ரெண்டுமே மயில ஒன்று மயில கன்றுங்க, ஒன்று வந்து சந்தன பிள்ளை கன்று. ரெண்டுமே பின்மாடு பார்த்திங்கன்னா அப்பேற்பட்ட ஒரு பின்மாடு புறப்பில் அழகான மாடுன்னு சொல்லுவாங்க. பார்க்குறவங்களுக்கு தெரியுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக எல்லாமே தெளிவாக நம்ம காமிச்சிருக்கிறோம். எந்த சந்தேகம் இருந்தாலும் விவரங்கள் தெளிவாக நம்ம விளக்கங்கள் நம்ம வந்து வீடியோ பதிவில் தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. பிடிச்சிருக்கிறவங்க பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஒவ்வொரு கன்றுகளையும் தனித்தனியாக நம்ம வாங்கி ஒரு ஜோடி சேர்த்து அப்படி தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோமுங்க. இந்த ரெண்டு கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா சந்தன பிள்ளை மற்றும் மயிலை காளை கன்று. வயது ஒரு 8 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், குறைப்பழுது இருக்காது, கழிப்பு சுழி இருக்காது. நடையில் தோரணை நல்லா ஹெவியான மாடை வளர்த்துற தேடிட்டு இருக்கிறவங்க இந்த ரெண்டு கன்று ஒப்பனையாக இருக்கும். தாராளமாக நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. சந்தன பிள்ளை கன்றும் சரி மயிலை கன்றும் சரி ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று விடாமல் நீளத்தில் உயரத்தில் பின்மாடில் வால் சன்னத்தில் உருட்டு வால் வால் அடக்கத்துலேங்க. பின்னாடி மாட்டை பார்த்துட்டோம்னா அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்குங்க. அந்தளவுக்கு நல்லா தெளிவான பின்மாடு போகிறப்புல இருக்குது. எந்த காலம் நம்ம வாங்கி வளர்த்தோம்னாலும் நாளைக்கு நல்ல விலைக்கு விற்கணும் அப்படின்னா பின்மாடை வந்து வியாபாரியை வந்து பார்க்குறதே வந்து புறமாடு எப்படி இருக்குது, வால் சன்னமாக இருக்குதா, பட்டை வாலா பை வாலா, இல்லை வால் ஏதாவது நெளி இருக்குதா, வால் தொடவாளுக்கு மேலே பத்தாமல் இருக்கும், இது எல்லாமே தெளிவாக பார்த்து தான் வாங்குவாங்க. அதேமாதிரி நம்மளும் இன்றைக்கி தெளிவாக கொண்டு வந்திருக்கிறோம். இந்த 8 மாதமான ஒரு ஜோடி சந்தன பிள்ளை மற்றும் மயிலை காளை கன்றுகள் கழிப்புச் சுழிகள் கிடையாதுங்க. நல்ல நரங்குறியோடு இருக்கக்கூடிய கன்று, கண்ணாமூலி தோற்றத்தில் தெளிவாக இருக்குங்க. சுறுசுறுப்பும் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். கண்ணை இழுத்து பிடிக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக ஓட்டி காமிக்க முடியலைங்க. ஆனால் வந்திருக்குது, ரொம்ப மிரட்டினோம்னா தீவனம் தண்ணி எடுக்காது அப்படிங்கிறக்காக வந்து தெளிவாக நம்ம காமிச்சிருக்கிறோம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த ஒரு ஜோடி சந்தன பிள்ளை மற்றும் மயிலை காளை கன்றுகளோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 41 ரூபா சொல்லியிருக்கிறோமுங்க. கன்று ரெண்டு மாட்டில் நல்ல பெருவட்டு காளையாகும். வளர்த்துனீங்கனாலும் ஒரு பிள்ளை மயிலையும் நல்ல தெளிவான காளையாக இருக்குமுங்க. கொம்பு தலையிலையும் ரெண்டும் ஒரு கண்டாப்பில் இருக்கும். கண்ணாமூலி நல்ல வெளிச்சமான கண்ணாமூலிலையும் இருக்குதுங்க. எல்லா சுத்தம் இருக்குதுங்க. உடம்பு சுத்தம், கை கால் சுத்தம், குழாம்புல் 8 குழாம்புல் நல்லா கருப்பட்டி எச்சல் ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு ஒரு முறைக்கு இரு முறை வீடியோ பதிவை தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் சரி, நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனீங்கனாலும் சரி, ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறேங்க. திருப்பூராக இருக்கட்டும், கோயம்புத்தூர், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, பழனி, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம் இந்த மாதிரி 60-70 கிலோமீட்டருக்குள்ளே இருந்தாலும் தாராளமாக நம்ம ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்றோம். வேணுங்கிறவங்க நீங்கள் பாதி வாடகை மட்டும் கொடுத்தாலும் போதுமான அடிப்படையில் தான் பண்ணி கொடுக்குறோங்க. சொல்லும்போது நம்ம ஜாயிண்ட் வாடகையில் பண்ணுறோம்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து 4 நாள் 3 நாள் வச்சுருந்துட்டு ஜாயிண்ட் வாடகை செட் ஆகலை, நீங்கள் தனியாக தான் வண்டி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது பழக்கம் ஆரம்பத்துலேருந்து நம்ம இது வரைக்கும் எந்த கஸ்டமருக்கும் சொன்னதும் இல்லை. நீங்கள் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம மாடு அனுப்புகிறோம். கிழக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை, தஞ்சாவூர், கும்பகோணம், அரியலூர் எல்லா ஊர்களுக்குமே அனுப்பிச்சுட்ருக்குறோங்க. நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா காரைக்குடியிலேருந்து நேரில் வந்து நேற்று போஸ்ட் போடக்கூடிய கன்றுகளில் 2 ஜோடி மயிலக்கால கன்றுகள், 4 கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுக்கு எடுத்துட்டாங்க. அதனால் நேற்று நம்ம போஸ்ட் 2-3 நாளாக போட முடியல. நேற்று போஸ்ட் போடலான்னு வச்சுருந்தோம், விற்பனை ஆயிடுச்சுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் தாராளமாக நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே நாட்டு மாடுகள் அப்படிங்கிறது எல்லா சந்தைகளுக்குமே நிறைய வருதுங்க. மாடுகள் வந்து நிறைய குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல பெரிய இடத்துலலாம் வந்து நல்ல ஃபுட்டு ஹெவியாக கொடுத்துட்றாங்க. மாடு வந்து நல்லா கறி அரிக்குது, செனை பிடிக்காமல் போயிடுது. இல்லை அப்படின்னா தேவைக்கு அளவு பால் கறந்துட்டு 6 மாதம் 7 மாதம் பாலை கறந்துட்டு கண்ணை தனியாக மாடை தனியாக விற்றுறாங்க. இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தையில் தான் நின்றுது. மடிகாம்பு அப்பேற்பட்ட மடிகாம்பு சுத்தம். காளைக்கண்ணுக்கு வந்து சுழி அப்படின்னு சொல்லி ஒரு 7 மாதமாக பார்க்காம வச்சுருந்தாங்க. ஆனால் சுழின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் காளைக்கண்ணை கொடுத்துட்டாங்க, மாட்டையும் தனியாக கொடுத்துட்டாங்க. இந்த 2 மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியூர் நம்ம லோக்கல்லேருந்து நண்பர்கள் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம இந்த மாடு வாங்குறதுக்கு திருப்பூர் சந்தையில் சப்போர்ட் பண்ணி கொடுத்தோமுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் முன்னாடி நிற்கிற மாடெல்லாம் வந்து இளங்கன்னோடு இருந்தால் இன்றைக்கி ஒரு 75 டு ஒரு 70 ரூபாய்க்கு மேலே விற்கக்கூடிய அளவுக்கு நல்லா தரத்தில் நல்ல மாடு. பின்னாடி நிற்கிறதும் நல்ல அருமையான மாடுங்க. என்ன விலைக்கு வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக நம்ம சொல்கிறோம். இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா அருமையான கிடாரி, சோ குவாலிட்டியான கிடாரி. செனை நிற்கலை, செனை இல்லை அப்படிங்கிறக்காக வந்து கொடுத்துட்டாங்க. செனை நிற்கிறதுக்கு நம்ம ஒன்று பண்ண வேண்டியது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம வீட்டில் வளர்த்தக்கூடிய மாடுகளுக்கு கன்றுக்குட்டியாக இருந்தாலும் சரி, கறவை மாடுகளாக இருந்தாலும் சரி, மெடிக்கலில் மினரல் மிக்சர் அப்படின்னு ஒரு பவுடருங்க. மினரல் மிக்சர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அக்ரிமின் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாவே தெரியும். தெரியாதவங்க கூட ஃபோன் பண்ணி கேளுங்க, நாமளே கூட சொல்கிறோம். அந்த மினரல் மிக்சரை ஒவ்வொரு ஸ்பூன் கொடுத்துட்டு வந்தோம்னா தாராளமாக செனை நிற்குங்க. இப்போ இந்த 2 மாடு வந்து பார்த்திங்கன்னா 83,000 ரூபாய்க்கு வந்து வளர்ப்புக்கு நம்ம